Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் எந்த வீடியோவும் போட முடியலங்க. டெய்லி நம்ம செய்கிற சாப்பாடு என்ன ஒரு நல்லதாக போடணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு. அதனால் நான் சரி இன்றைக்கி போட முடியல, என்னுடைய எண்ணத்தையாவது பகிர்ந்துக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னை பற்றி சொல்ல போகிறேன். நான் 2 வருஷம் ஆயிடுச்சு இந்த சேனலை தொடங்கி. அப்போது நான் 2 மாதம் நல்லா இருந்தேன், மனசு சந்தோஷமாக இருந்தது. மூன்றாவது மாதத்துல எனக்கு இடி விழுந்த போல் ஒரு சோகம் வந்தது. அதன் பிறகு 2 மாதம் கழித்து அந்த சோகம் ரொம்ப கஷ்டமாக மாறி எனக்கு என்ன பண்ணுறதுன்னு முடியலை. அப்போ வந்து எனக்கு youtube ஸ்டார்ட் பண்ண, திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் நிறுத்திட்டேன். 2 மாதம் தான் போட்டிருந்தேன். அதனால் திரும்பியும் youtube போட்டால் அந்த எண்ணங்கள் மறந்து போயிடும்னு சொல்லிட்டு நான் திரும்பியும் அந்த யூடியூப்பை ஸ்டார்ட் பண்ணி, அதாவது சேனல் தொடங்கினேன். அதன் பிறகு எனக்கு இந்த இதுலேயே கவனம் செலுத்தி செலுத்தி எனக்கு எண்ணங்களெல்லாம் மறந்து போச்சு, கவலைகளெல்லாம் மறந்து போச்சு. ஆனால் நான் பாருங்க, இன்றைக்கி கூட வீடியோ போடல, எனக்கு கவலை வந்துருச்சு. அந்த மாதிரி தாங்க. அதனால் youtube வந்து எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுது. இந்த என் மனசை வந்து ஒரு டாக்டர் மாதிரி எனக்கு youtube ஹெல்ப் பண்ணுது. எனக்கு ரொம்ப சந்தோஷம். கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நிறைய சகோதரிகள், மகள்கள் எல்லாம் கிடைச்சிருக்கிறாங்க இந்த youtube மூலமாக. அதனால் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நான் ரொம்ப வேதனை அடைஞ்ச காலங்களெல்லாம் நிறைய உண்டு. நான் உண்மையவே சொல்கிறேங்க. உறவினர்களை விட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் ரொம்ப நமக்கு ஆறுதல் தருவாங்கங்கிறது நான் அதன் பிறகு தான் புரிஞ்சுக்கிட்டேன். உண்மை தாங்க. எவ்வளவோ கஷ்டம் நஷ்டங்களெல்லாம் அனுபவிச்ச எனக்கு நான் ரொம்ப வேதனை அடைஞ்ச காலங்கள் இருக்குது. அது வந்து பாவம், அதை பற்றி சொல்லக்கூடாது, உறவினர்களை பற்றி நாம் சொல்லக்கூடாது. இருக்கட்டும் பரவாயில்ல, அது இருந்துட்டு போட்டோன்னு நான் இப்போ அதை பற்றி சொல்ல விரும்பலை. ஆனால் நான் கஷ்டப்பட்டிருக்கேன், மனதளவில் நிறைய வேதனைகளை அடைந்திருக்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, நான் 2 மாதமாக இது பண்ணி நிறுத்திட்டு திரும்பி நான் ஸ்டார்ட் பண்ண பிறகு, அதன் பிறகு நான் எனக்கு எது youtube பற்றி ஒன்றுமே தெரியாதுங்க. அதாவது எடிட்டிங்கே தெரியாது. இங்கேருந்து நான் தூரமாக ஒரு இடத்துல ஒரு தம்பி எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அந்த தம்பிக்கிட்ட போயிட்டு நான் கேட்பேன், இந்த மாதிரி எனக்கு எடிட்டிங் பண்ண தெரியல, அதாவது இந்த இடத்துல இது இருக்கக்கூடாது, அதை எப்படி எடுக்கிறது அப்படி இப்படின்னு சொன்ன பிறகு அந்த தம்பி தான் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப நல்லா இருக்கட்டும் அந்த தம்பி. இப்படி நான் ஒன்று ஒன்றா கற்றுக்கிட்டேங்க. ஒரு ஒருத்தர்கிட்டே கெஞ்சி கெஞ்சி கேட்டு நான் கற்றுக்கிட்டது தான் இந்த youtube எடிட்டிங் எல்லாமே. கடைசியில் இப்போ வந்து எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, ஓரளவு தெரிஞ்சிருக்குங்க. அது இன்னும் நான் கற்றுக்கணும், நானாக கற்றுக்கணுன்னு எனக்கு டைம் கிடைக்கல. அதனால் நான் இன்னும் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறேன். எனக்கு வந்து உண்மையிலே சொல்கிறேங்க, நான் நல்லா டேஸ்ட்டாக பண்ணுவேன். எந்த ஒரு பொருள் எது கொடுத்தாலும் இதை செய்யின்னு சொன்னால் நான் அதை டேஸ்டியாக கொண்டு வந்துடுவேன். எப்படியாவது கஷ்டப்பட்டு நான் ஹோட்டலுக்கு போனால் கூட அதை அந்த டேஸ்ட்டை பார்த்துட்டு இதுதான் போட்டிருப்பாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி செய்வேன். எனக்கு என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால தான் நான் யூடியூப்பை ஆரம்பித்தேன். குக்கிங் வீடியோ போடலான்னு நினச்சி ஆரம்பிக்கும்போது எனக்கு ஃபோனெல்லாம் கிடையாதுங்க. ரொம்ப உடஞ்சி போன அந்த மாதிரி தான் இருக்கும். சரியாக வாய்ஸே கேட்காது. எங்கள் பையன்தான், அதாவது இறந்து போன என் பையன்தான் எனக்கு இந்த ஃபோனை வாங்கி கொடுத்தான். வாங்கி கொடுத்துட்டு அவன் 3வது மாதத்துல இறந்து போயிட்டான். பிரெயின் ஃபீவர் வந்ததுனால அவனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, வேறு ஒன்றும் இல்லைங்க. அது மீளா கஷ்டத்துலேருந்து நான் இப்போது இந்த யூடியூப்பால் தான் மீண்டு வந்திருக்கேன். எனக்கு நிறைய மகள்கள், அதாவது கருணை பிரகாசம், சுடர், பானுமா சகோதரி, அனாமிகா, எஃப்எம் சிஸ்டர், இந்த மாதிரி ஜெனி, இந்த மாதிரி இவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நான் சேனல் கமெண்ட் பண்ணும்போது நான் வந்து என்னுடைய உறவினர்கள் போலவே நான் நினச்சிக்குவேன். அன்பு சகோதரி காப்பியாஸ் பற்றி நான் சொல்லவே தேவையில்லை. நான் லேட்டாக தான் கமெண்ட் போடுவேன். ஆனால் எனக்கு நான் அப்லோட் பண்ண உடனே முதல் ஆளாக இவங்க தான் வருவாங்க. நான் லேட்டாக போட்டால் கூட அதை பற்றி கவலையப்படாமல் எனக்கு முதல் கமெண்ட்டு அன்றைக்கே கொடுத்துருவாங்க. அவ்வளவு நல்ல உள்ளம் அவருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச அவங்க. நல்லா இருக்கணும், நிறைய சம்பாதிக்கணும்னு நான் நினைக்கிறேன். கடவுள் அப்படியே செய்வார். அவங்களுக்கெல்லாம் நான் சேனல் கமெண்ட் பண்ணும்போது நான் வந்து என்னுடைய உறவினர்கள் போலவே நான் நினச்சிக்குவேன். அந்த அளவுக்கு அவங்களுடைய அன்பு எனக்கு தெரியுது. அதனால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். டெய்லியும் நான் எண்ணங்களெல்லாம் அவங்க மேலேயே தான் போகும். ஏன்னா டெய்லி நம்ம பக்கத்து வீடு, உறவினர்கள் அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம அவங்கள நினைக்கிறோம் இல்லைங்களா? அதுபோல் அவங்களெல்லாம் மறந்து போயிட்டாங்க. இவங்கள மட்டும்தான் ஞாபகம் வரும். யூடியூப்பு, இந்த சகோதரி மகள்கள் மட்டுமே எனக்கு ஞாபகத்தில் இருக்கும். அந்த அன்பை நான் என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ அன்பு காட்டுறாங்க எனக்கு. எனக்கு ஒரு மகள் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே போல் இந்த சுடரும் இருக்கிறாங்க. எனக்கு சுடருனாவே உயிர். பானுமா அதுவும் எனக்கு சகோதரி மாதிரி. அவங்களும் ரொம்ப நல்ல ஒரு உள்ளம். அனாமிகா அவங்க உள்ளத்தை நான் ஃபஸ்ட்டு நான் தெரிஞ்சிக்க முடியல. இப்போ தான் அவங்க அன்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எஃப்எம் சிஸ்டர் ரொம்ப கனிவானவங்க. ஜெனியும் ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப பிடிச்ச பொண்ணு. இப்படி இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள சொல்ல முடியாததுக்கு நீங்கள் ஒன்றும் நினச்சிக்காதீங்க. எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த யூடியூப்னால் எனக்கு நல்ல உள்ளங்கள் கிடைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் யூடியூப்பை மறந்துட்டால் நான் கவலை அடைவேன்னு எனக்கே தெரியும். நான் என்றைக்குமே வீடியோ தவறாமல் போட்டுகிட்டே தான் இருப்பேன். Thank you for வாட்சிங்.